நான் போவேன். காலி சிட். இப்போ அவன் வந்து அந்த அந்த இதை வந்து பிரேக் பண்ணணும், அந்த ஃபோக்கஸை பிரேக் பண்ணணும். ஸோ இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடையும் ஃபுட் கொடுக்குற மெத்தடையும் மாற்றி மாற்றி நீங்கள் பண்ண பண்ண ஒரு டைமில் சிட் ஈஸியாக வந்துடும். அகெயின் நீங்கள் காலரை இப்படி ஒரு ரெண்டு விரல வச்சுட்டு காலருக்கு மேலே இப்படி பிடிச்சிட்டு இப்போ மேலே எந்திரிக்க கிடையாதுடா. Sit sit good boy. இதில் ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று, நீங்கள் கையை இப்படி வைக்கும்போது எந்த டாகும் வெளியிலேருந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சரோ இல்லை யாரையும் நம்பலைன்னா பின்னாடி வந்து டச் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாது. அந்த பேக்கில் வந்து ஒரு ஆள் டச் பண்ணால் அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாகவும் இன்செக்யூராகவும் ஃபீல் பண்ணும். நீங்கள் திரும்ப திரும்ப அதை பண்ணும்போது நீங்கள் வந்து அதோட லீடர், நீங்கள் வந்து நோ லீஷ் லீஷ் சூ பண்ணாத, இப்படி இப்படியா, குட் பாய், உட்காரு, காலி கம், நோ சிட். ஸோ பப்பியாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கும். அந்த ஆரம்பத்தில் ஒரு இன்கன்சிஸ்டன்சிஸ் இருக்கும். அதை நான் காமிக்கணும், அது எப்படி சேலஞ்சிங்காக இருக்குன்னு காமிக்கணுன்ற.